அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இறைவனின் சோதனைகள் தான் சொர்க்கம் உண்டுங்கிற தலைப்புல ஒரு வீடியோ போடுறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னு சொல்லலாம். அதாவது அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில நம்மளை வந்து அல்லாஹ் தாலா ஒரு முஸ்லீமாக பிறக்க வச்சிருக்கான். நம்ம ஒரு இலக்கை அடையணும்னு சொன்னா, இலக்குங்கிறது சொர்க்கம். அந்த இலக்கை சொர்க்கத்தை அடையணும்னு சொன்னா பல கட்டங்களை தாண்டி தான் போக வேண்டியிருக்குது. அது வந்து அல்லாஹ் தாலா நிர்ணயிச்சிருக்கான். பெரிய வசதியா இருப்பாங்க, அவங்கள மட்டும் பிரியமா வச்சிருக்க மாதிரியும், வசதி இல்லாம ஏழ்மையா இருக்கவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்கள வந்துட்டு அல்லாஹ் தாலா வெறுப்பா வச்சிருக்க மாதிரி நம்ம நினைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் ஏன்னு கேட்டா இது வந்து சோதனை கூடம். சோதனை கூடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு, ஒவ்வொருத்தருக்கு பணத்தை கொடுத்து அவனுக்கு ஒரு சோதனை வச்சிருப்பான். அதே மாதிரி வந்து நமக்கு ஒண்ணுமே கொடுக்காம அல்லாஹ் வந்து ஒரு சோதனை வச்சிருக்கான். நம்ம எல்லாத்தையுமே பொருந்திக்கிட்டோம்னாத்தான் நம்ம வந்துக்கிட்டு சொர்க்கத்துக்கு போக முடியும். சொர்க்கம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த நிலையில இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்துக்கிட்டு நம்ம எதையுமே வந்துட்டு எல்லாமே தவக்கத்து வரலாம்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேல பாரத்தை போட்டுட்டு நம்ம எந்த எதா இருந்தாலும் நம்ம வந்து இது பண்ணிட்டு போவோம். அல்லாஹ் தாலா வந்து ரொம்ப நம்மளை வந்து கஷ்டப்படுத்த மாட்டான். ஒரு நாள்ல வந்து ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி ஆறாம் வசனத்துல அஹ் எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி நான் சோதிக்க மாட்டேன்னு சொல்றான் அல்லாஹ், கஷ்டப்படுறதுன்னு சொல்றான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இதுல வந்து நம்ம அந்த இதுல நம்பிக்கை வச்சுக்கிட்டு நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி அல்லாஹ் தாலா நம்ம சக்திக்கு மீறி கொடுக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில நம்ம வந்து நடைமுறைப்படுத்திட்டு வரணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பாருங்க. நீங்க நம்ம வந்து இன்னைக்கு இலகுவா வந்து களிமா சொல்லிட்டு நம்ம முஸ்லீம் ஆகிட்டோம், நம்ம தாய் தந்தை வந்தது அப்படி வந்து வர மாதிரி வந்துட்டோம். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய வீடுல வந்துக்கிட்டு நலமா தான் இருக்கிறோம். இருந்தா கூட வந்து இஸ்லாம் வந்து ஆரம்பத்துல பரவும் போது, அதாவது ரசூலுல்லாஹி மூலமா வந்து இஸ்லாத்துக்கு எத்தி வைக்கும் போது எத்தனை சகாபாக்கள் வந்துகிட்டு சகிதாகப்பட்டாங்க. உங்களுக்கு கதையெல்லாம் நீங்க வரலாறு நீங்க எடுத்து பார்க்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா அவன் இறைவன் ஒருவனேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக வேண்டி அல்லாஹ் அகது அகதுன்னு சொன்னதுக்காக வேண்டிய அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா கடுமையான சித்திரவதை பண்ணியிருக்காங்க. குடு சுடுமணல்ல போட்டிருக்காங்க சகாபாக்களை, பெரும் பெரும் தண்டனை தான் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரெண்டு பேரிச்ச மர மரத்துடைய கிளையிலையும் இந்த பக்கம் ரெண்டு கை காலு, இந்த பக்கம் கை காலை ரெண்டையும் கட்டி அப்படி விட்டுருவாங்க. விட்டு சொன்னா அப்படி ரெண்டா பிளக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலாம் அந்த இதில் அனுபவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அனுபவிச்சதுல இப்ப நம்ம நம்ம அந்த நிலையில அல்ல நம்மளை வைக்கல. நமக்கு வந்துட்டு சிறு சிறு இது கொடுக்கறதே நம்ம வந்துட்டு ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். அதாவது யாருக்காவது ஒருத்தர் நல்லா இருக்கும்போது வந்து எனக்கு மட்டும் இந்த சோதனை வந்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, அல்லாஹ் தாலா பிரியமானவர்களை மட்டும்தான் சோதிப்பான். அந்த பிரியமானவர்கள் அதை நீங்க நம்ம நம்பணும். முதல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது வந்துட்டு ஒவ்வொரு இதுலையும் நம்ம செயல்படுத்தும் போது ஒவ்வொரு இது வந்து நம்ம செய்யும் போதும் நம்ம ஒண்ணு நம்ம வந்து அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன வழிப்படி நம்ம ஒவ்வொரு இதுலையும் நம்ம நம்மளுடைய நட இருக்கணும். அதுல சிறு மாற்றம் ஏற்பட்டா கூட அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு சுலபமா தெரியலாம். ஆனா அதனுடைய பாதிப்பு வந்துட்டு உங்களுக்கு வந்து தடைக்கற்கள் ஆயிரும். சொர்க்கத்துக்கு போறதுக்கு தடைக்கற்களா மாறிடுது. அதனால இந்த விஷயங்கள்ல வந்து நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த குர்ஆன் வசனத்தை பாருங்க, ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலாவது வசனத்துல உங்களுக்கு முன் சென்றோர் அடைந்த சோதனையை போன்று உங்களுக்கு வராமல் நீங்க சொர்க்கத்தை நுழைந்து விடா விடலாம் என எண்ணிக்கொண்டீர்களா நல்லா கேட்கலாம்.
அதாவது அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு சொல்றான்னு சொன்னா, கஷ்டத்தையே சந்திக்காம நரகமா போயிடும் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறான். அந்த மாதிரி கேட்கறான் அவன். இன்னொன்னு பாருங்க, இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்துல, அல்லாஹ் உனக்கு தந்தவற்றில் மறுமை வாழ்வை தேடு, இவ்வுலகில் உன் உன் கடமையை மறந்து விடாதே. அல்லாஹ் உனக்கு நல்லுதவி செய்தது போல் நீயும் நல்லுதவி செய். பூமியில் குழப்பத்தை தேடாதே, குழப்பம் செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். வழி வந்து சரியா இருக்கணும். நம்ம வந்து நேரான பாதையில போகணும். நம்ம போற வழி வந்துக்கிட்டு நம்மளுடைய இலக்கு வந்து ஒரே இதாத்தான் இருக்கணும். அதை விட்டு போட்டு அக்கம் பக்கத்துல பார்த்துட்டு அவன் நல்லா இருக்கான், இவன் இப்படி இருக்கான், நமக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்புல போனோம்னு சொன்னா, அதாவது நம்ம நினைக்கிறோம் வந்து சில விட சில வந்து மேம்படுத்திக்க நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, அவனுக்கு அது சோதனை. இதை முதல்ல புரிஞ்சுக்கிறோம். முதல்ல ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து எச்சரிக்கையா இருந்து நம்ம மறுமைக்குள்ள இதை நம்ம தேட வேண்டியது நம்ம கடமையில இருக்கும். அதனால வந்துக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம இருக்கணும்னு சொன்னா, இந்த உலகத்துல வந்துட்டு நமக்கு வந்து அல்லாஹ் தாலா கொடுத்த பரீட்சையில இருந்து நம்ம எல்லாத்துக்கும் மேல வெற்றி பெறணும். அந்த பரீட்சையை நமக்கு சந்திக்காம நம்ம நம்ம யாருமே ஆக முடியாது. பரீட்சையை வந்து நம்ம எப்படி ஸ்கூல்ல படிக்கும் போது வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரணும் ஒவ்வொரு பரீட்சை எழுதிதான் நம்ம வரணும். அப்பதான் உண்மை ஒவ்வொரு இதுல கிரேடு வருது. அப்ப கிரேடு வரணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய கட்டளை நம்ம நிறைவேற்றி ஆகணும். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.